இப்பயே தேர்தல் ஆணையம் பாஜகவோடு சேர்ந்து வாக்குகளை திருட ஆரம்பித்து விட்டது. ஒரு வீட்டுக்கு மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வர்றதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஆனா எத்தனை முறை வர்றாங்கன்னு எண்ணி பாத்துக்கோங்க. இப்ப அங்க ஓட்டு போட்டுட்டு இங்க வந்தாங்கன்னா இங்க ஒரு படிவத்தை அவங்க வாங்குவாங்க, அவங்க ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க. தேர்தல் அதிகாரி கைக்கு அந்த ஃபார்ம் போகும். அந்த விண்ணப்ப படிவம் போன பிறகு தேர்தல் அதிகாரி முடிவெடுப்பார். இது எவ்வளவு பெரிய சீட்டிங், திருட்டுத்தனம் பாருங்க. அப்ப லட்சக்கணக்கான வட இந்தியர்களை இங்க ஓட்டு போட வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்ப ஒன்னே கால் கோடி வட இந்தியர்களுக்கு வாக்காளர் உரிமை கொடுக்கப்பட்டால் பாஜக ஒருபோதும் அடுத்தவனை வளர்த்து விடாது, அடுத்தவனை உறிஞ்சு வளரும். அதுதான் பாஜகவினுடைய அரசியல். வணக்கம் தோழர்களே. தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் எஸ் ஐ ஆர் இந்த மாதம் நாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் நாலாம் தேதி வரை நடக்க போகுது. இப்பயே தேர்தல் ஆணையம் பாஜகவோடு சேர்ந்து வாக்குகளை திருட ஆரம்பித்து விட்டது. கேரளாவுல வாக்கு திருடி கையும் களவுமா சிக்கி இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல பாண்டிச்சேரியில அங்க இருக்கிற தலைமை தேர்தல் அதிகாரி பிரஸ் மீட்ல ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. பிரஸ் கேட்ட கேள்வியில பீகார்ல வாக்களித்த பலரும், பலரும்னா ஒன்னு ரெண்டு இல்ல, பல ஆயிரம் பல லட்சம் அப்படி தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் வாக்களிக்க கூடும், டெக்னிக்கலா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இது ஒரு பேர அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த எஸ் ஐ ஆர் என்பது நவீன வடிவத்திலே வாக்கு திருடுவதற்காக உருவாக்கப்பட்ட நிறுவன திருட்டு. அது என்னங்க நிறுவன திருட்டு? பள்ளிக்கூடங்களில் தொடர்ந்து ஒரு குழந்தைய டார்ச்சர் பண்ணி தற்கொலை பண்ண வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நிறுவன படுகொலை. குறிப்பா சொல்றேன், ஐஐடியில பிற்படுத்தப்பட்ட தலித் பழங்குடி மாணவர்கள் அதிகமாக தற்கொலை பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், அதை நிறுவன படுகொலைன்றோம். தற்கொலை தானங்க, அது என்னங்க படுகொலை? ஒரு நிறுவனத்துல அவன் படிக்க கூடாது, அவன் இந்த சாதிக்காரன், இடஒதுக்கீட்டுல வந்தவன், அவனை படிக்க விடக்கூடாதுன்னு டார்ச்சர் பண்ணி படுகொலை பண்ணுவாங்க. இது நிறுவன படுகொலை, கல்வி நிறுவனங்கள் நடக்கிற படுகொலை. அதே போல வாக்கு திருட்டு ஒரு நிறுவன திருட்டு, ஒரு அமைப்பா நின்னு திருடுவது நிறுவன திருட்டு. இங்க பாஜகவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்துகிட்டு ஒரு நிறுவனமா நின்னு வாக்கு திருடுகிற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்கிறார்கள். புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய pinarayi vijayan S I R இது ஜனநாயக நடைமுறையை அவமானப்படுத்தும் செயல் அப்படின்னு சொன்னார். இங்க நிறைய பேர் ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அப்ப வாக்காளர் திருத்தவே வேணாமா, செத்தவங்களை நீக்கவே வேண்டாமா? போலி பட்டியலை ஒழிக்கவே வேண்டாமா? புதிய ஆட்களை சேர்க்க வேண்டாமா? என்னங்க நீங்க பேசுறது நியாயமா என்று நியாயமான கேள்வியை கேக்குறீங்க. அது நியாயம்தான், நம்ம நீக்கத்தான் வேணும், இதை கட்டாயம் செய்யணும். ஆனா இங்க அது நடக்குதான்றதான் கேள்வி. இவங்க வாக்காளர்களை செத்தவங்களை நீக்கிறதுக்கு பதிலா வேற மாநிலங்களில் நிரந்தரமாக குடிபோனவர்களுக்கு பதிலாக அங்க உழைக்கிற மக்களை நீக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம்ம கேள்வி கேட்கிற இடம். இந்த வேலையே செய்ய வேணாம்னு நம்ம கேட்கல. ரெண்டாவது நமக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, இவ்வளவு அவசரமா ஏன் நீங்க செய்யறீங்க? தலை போற காரியமா ஏன் செய்யணும்? ஒண்ணு, இந்த ஆண்டு உங்க தேர்தல் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, இப்ப போன ஆண்டு ஆரம்பிச்சிருக்கலாம்ல. போன ஆண்டு ஆரம்பிச்சு ஒரு நாலு மாசம் டைம் எடுத்துக்கிட்டு எல்லாரையும் தரோவா செக் பண்ணி சட்டவிரோத குடியேற்றி குடியேறிகள் இருக்காங்களா அவங்கள நீக்கிட்டு, அதே போல உங்களுக்கு இறந்தவர்கள், வேற இடத்துக்கு வந்து குடிபெயர்ந்தவர்கள், இதெல்லாம் நீக்கிட்டு புதிய வாக்காளர்களை சேர்ப்பது பக்காவா பண்ணிருக்கலாமே, நிதானமா செஞ்சிருக்கலாமே. ஏன் எடுத்தோம் கவுத்தோம்னு அவசர அவசரமா ஏழரை கோடி மக்களுடைய வாக்குரிமையை ஒரு மாசத்துல செஞ்சு முடிக்கணும்னு திருட்டு வேலை பாக்குறீங்கன்றதான் நம்ம கேள்வி. நாம வாக்காளர் திருத்தமே வேண்டாம்னு சொல்லல, அப்படி செய்யாம இருக்க முடியாது ஒரு அரசு. ஆனால் வாக்காளர் திருத்தத்தில் ஏன் திருட்டுத்தனம்? வாக்காளர் திருத்தத்தில் ஏன் தேர்தல் ஆணையம் என்கிற தனி அமைப்பை வைத்துக் கொண்டு கொள்ளையடிக்கிறீர்கள், வாக்குகளை திருடுகிறீர்கள், சேர திருடுறீங்க? இதான் நம்ம கேள்வி. ஏன் அதையும் அவசர அவசரமா திருடுறீங்க? அதுவும் உழைக்கிற மக்கள் கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட்ஸ் ஏத்துக்காம நீங்க ஒரு லிஸ்ட ஏன் போடுறீங்க? இதான் நம்ம கேள்வி. இந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லாம உட்கார்ந்துருக்கு அந்த கும்பல். இந்த நேரத்துலதான் கேரளாவுல நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன சம்பவம்னா, நீண்ட நாட்களாக ரொம்ப நாளா வாக்கு போட்டுட்டு இருந்த மக்களுடைய வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. கொடுவள்ளி என்கிற ஒரு நகராட்சி. இந்த நகராட்சியில பாஜக கும்பல் உள்ள புகுந்து பல பேருடைய ஓட்டை காணாமாக்கிட்டாங்க. அப்ப மக்கள் அதை பார்த்துட்டு உள்ள வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயா என் ஓட்டு, நான் ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்க இத்தனை நாளா போட்டிருக்கோம், இவ்வளவு வருஷமா போட்டிருக்கோம், எப்படி எங்க ஓட்டு இல்லாம போச்சு? எங்க ஓட்டை என்ன காரணத்துக்காக நீங்க எடுத்தீங்க? எங்க ஓட்டை திருடினதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை சொல்லுங்கன்னு சட்டையை பிடிச்சு உலுக்கிட்டாங்க. நீங்க தமிழ்நாட்டு ஆட்களையும் கேரளாக்காரங்களையும் ஏமாத்த முடியாது. நீங்க யார வேணாலும் ஏமாத்துங்க, யார வேணாலும் ஏமாத்துங்க, ஆனா இங்க யாரையும் ஏமாத்த முடியாது. வச்சு சங்கிலே மிதிப்போம். அதத்தான் அந்த மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. போய் சட்டையை பிடிச்சு உலுக்கிருக்காங்க. பாருங்க வீடியோவை.
എന്ത് ലക്ഷ്യത്തിൽ വെച്ച് സംസാരിച്ചത്? ഇപ്പൊ ആ പേപ്പർ എവിടെ? നിങ്ങൾ വീട്ടിൽ വരുമെന്ന് പറഞ്ഞില്ലേ? ഏത് വീട്ടിലാണ് നിങ്ങൾ പോയത്? ഏവന്റെ വീട്ടിലാ പോയത്? മാഡം, ഞങ്ങൾ ഇങ്ങോട്ട് സംസാരിക്കുന്നത് കണ്ണിങ്ങോട്ട് സംസാരിക്കണോ? വേറെ അങ്ങോട്ട് നോക്കി നിൽക്കാനല്ല. ഇത്രയും ആളുകൾ അവിടെ കൂടി നിൽക്കുന്നില്ലേ? ഞാനൊരു പരാതി കേട്ട് തന്നിരുന്നു, എന്റെ വീട്ടിലെ വോട്ട് കാണാനില്ല, ആ വോട്ടിന് പരിഹാരം കാണിച്ചു തരണം. എന്നിട്ട് എവിടെ? ഇന്ന് മൂന്ന് മണിക്ക് മുമ്പ് നിങ്ങൾ സമർപ്പി വീട്ടിൽ വീട്ടിൽ വന്ന് പരിശോധിച്ച് റിപ്പോർട്ട് കൊടുക്കാന്ന് പറഞ്ഞു. എന്നിട്ട് എവിടെ? നിങ്ങൾ ഇപ്പം പറയുന്നത് വേറെ എങ്ങോട്ടാ പോകുന്നത്?
ഒരു മനുഷ്യൻ എങ്ങനെ എങ്ങനെ കളവ് പറയാൻ പറ്റുന്നത്? ഇത് മനുഷ്യജന്മ അല്ലേ ഇത്?
അല്ല, ഇത്
മനുഷ്യൻ മൃഗങ്ങളെ പോലും ഇത്രയും അറപ്പച്ച തീരുമാനം ചെയ്യൂല.
കഴിഞ്ഞ ദിവസം വരെ ഞാൻ നിങ്ങളെ കൂടെയായിരുന്നു. ഒരു വ്യക്തി എന്ന നിലയ്ക്ക് നിങ്ങൾ ഇത് സെറ്റ് ചെയ്താൽ നിങ്ങൾ അത്രയും സത്യം ചെയ്തോട് പറഞ്ഞാൽ ഞാനത് വിശ്വസിക്കുന്നു. ഇപ്പൊ ഞാൻ പറയുന്നത് നിങ്ങളെ മനസ്സിൽ കള്ളത്തരമുണ്ട്. അതല്ലാതെ നിങ്ങൾ ഇത് വർത്താനം പറയില്ല. നിങ്ങൾ അങ്ങനെ ഒരു വാക്ക് ഞങ്ങൾ തന്നിരുന്നോ?
பாத்தீங்கல்ல, தனக்கு ஒரு ஓட்டு இல்லைன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடணும். அதுல மாத்திரம் நம்ம கவனமா இருக்கணும். இப்ப போய் அவர் போட்டு சட்டை பிடிச்சி உலுக்கி கேட்டா அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. இவ்வளவு தெனாவட்டு. இந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு கேவலமான ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. அந்த அம்மா அமைதியா இருந்தாங்களே, என்ன ஏன் அமைதியா இருந்தாங்க? அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. நிறைய பேர் கேட்டாங்க. அதுவும் சங்கிகள்லாம் தொலைக்காட்சியில இப்ப திறந்தாலும் சங்கிகள் அந்த கேள்விதான் கேட்பாங்க. சமூக வலைத்தளத்துல ஒரு கேள்வியை கேட்கறாங்க. அந்த கேள்வி என்ன? மாநில அரசு தானே இந்த தேர்தல் இந்த சீர்திருத்தத்தெல்லாம் பண்றாங்க, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் எல்லாம் அவங்க தானே முன்னின்று செஞ்சு கொடுக்குறாங்க, அப்புறம் எப்படி அதுல நட பொய் நடக்கும், அதுல எப்படி தப்பு நடக்கும், மாநில அரசு செய்யறதுல எப்படி தப்பு நடக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஒன்றிய அரசு செய்யறது கூட இல்ல, இது தேர்தல் ஆணையம் செய்வது. ஒன்றிய அரசு கூட நின்னு வேலை பார்க்கணும். இதுதான் நாம்ஸ், இதுதான் சட்டம். ஆனா ஒன்றிய அரசு, பாஜக அரசு இந்த தேர்தல் ஆணையத்தை பைக்குள்ள போட்டு உட்கார்ந்துருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஓர் உடல் ஈர் உயிர் மாதிரி அவங்க ரெண்டு பேரும், பாஜகவும் தேர்தல் ஆணையமும். இப்ப இவங்க கீழே இயங்குற மாநில அரசு யாரு? நேரடியா திமுக அரசு போய் செய்யாது, இங்க இருக்கிற அரசு ஊழியர்கள் செய்வாங்க. இந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த மேல இருக்கிற தேர்தல் அதிகாரி, மாநிலத்துல ஒரு ஐஏஎஸ் தேர்தல் அதிகாரி இருப்பாங்க, மாவட்டந்தோறும் இருக்கிற கலெக்டர்ஸ் எல்லாம் அந்த தேர்தல் அதிகாரிகளா இருப்பாங்க, தேர்தலை நடத்துற தலைவர்களா இருப்பாங்க. அப்ப இவங்க தான் அதெல்லாம் சரி பார்க்கிற வேலையை கீழே வரைக்கும் போய் பார்க்கணும். இவங்கெல்லாம் அரசு ஊழியர்கள், நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க, அரசு ஊழியர்கள். இவங்க மாநில அரசு சொல்றதை கேட்க மாட்டாங்க. நேரடியா தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பாளர்கள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும், அதுதான் அவங்க வேலை. இத ஸ்டாலின் சார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்கள மேலதிகாரி என்ன சொல்லிருக்காங்க அதான் கேட்பாங்க. நம்ம உதவிதான் செய்யறோம், நம்ம மாநில ஊழியர்களை கொடுத்து உதவி செய்யறோம், அவ்வளவுதான். இதை நம்ம தலையிட முடியாது. அவங்க கேட்கிற ஃபார்ம் இருக்கணும், அவங்க கேட்கிற ஆதாரம் இருக்கணும், அவங்க கேட்கிற விஷயம் இருக்கணும். இல்லைன்னா உனக்கு ஓட்டு கிடையாது. நீ ஃபார்ம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நல்லா எல்லாரும் ஏத்திக்கோங்க, நீங்க படிவத்தை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலன்னா உங்க ஓட்டை மூடிடுவான், க்ளோஸ் பண்ணிடுவான். அப்ப படிவத்தை வாங்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்றத அக்கம் பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் படிச்சவங்க அல்லது கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்ககிட்ட தயவு செய்து உதவி கேளுங்க பெரியவங்களே.
ஏன் பெரியவங்களுக்கு இதை சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு அறுபது வயசு அம்மா திருச்சியோ சம்திங் தென் மாவட்டங்கள்ல அந்த ஃபார்மை வாங்கிட்டு என்ன பண்றதுனே தெரியாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நம்ம ஊர்ல படிச்ச ஆட்கள் அதிக ஊர்ல, கேரளாவும் தமிழ்நாடு தான் முதல் இரண்டு இடத்துல இருக்கு படிச்சவங்க அதிகமா இருக்கிற ஊர்ல, மாநிலங்கள்ல. வயசானவங்க கையில இருக்கக்கூடிய விண்ணப்பத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த அம்மா எனக்கு பேட்டி கொடுக்குறாங்க பேட்டி கொடுக்குறாங்க இதை நான் என்ன பண்றதுப்பா, என்னவா என்னமோ கேக்குறாங்க. இது வரைக்கும் இப்படி இல்லையப்பா, இது நல்லதா கெட்டதான்னு தெரியலையப்பா, குடுக்கலாமா வேணாமான்னு தெரியலப்பா. இந்த கேள்வி பூரா நியாயமான கேள்வி. பொய் சொல்லிட்டாங்களா, இது உண்மையிலே மாத்துறாங்களா, இது உண்மையிலே குடுக்கணுமான்ற சந்தேகம் பெரியவங்களுக்கு வரும். அந்த சந்தேகம் தான் இந்த அம்மாவுக்கு வந்துச்சு. சோ ஒருவேளை இந்த அம்மா இதை ஃபில்அப் பண்ணாம விட்டாங்க, குடுக்கல அப்படின்னா முடிஞ்சு. ஒரு வீட்டுக்கு மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வர்றதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஆனா எத்தனை முறை வர்றாங்கன்னு எண்ணி பாத்துக்கோங்க. ஒவ்வொரு முறையும் வீடியோ எடுத்து வைங்க, எல்லாத்தையும் ஆதாரமாக்கணும் நம்ம. ஒவ்வொரு முறையும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா எத்தனை முறை எந்த தேதியில எந்த நாள்ல வந்தாங்கன்னு வீடியோ எடுத்து வைங்க. நீங்களா சும்மா விட்டுறக்கூடாது நாம. இதுக்கு இடையில தாங்க பாண்டிச்சேரியினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி ஒரு குண்டத்துக்கு போடுறாரு. நாங்க எஸ்ஐஆர்ல வாக்காளர் பட்டியல சிறப்பு சீர்திருத்தத்தை எப்படி எல்லாம் பண்ண போறோம்னு சொல்றதுக்காக பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாரு. அப்படி நடத்துகிற போது அங்க பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. எங்க தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் லட்சக்கணக்கான வட மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க. இப்ப பீகார்ல ஓட்டு போட்டவங்க இங்கேயும் வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் என்று ஒரு சந்தேகத்தை கேள்வியா வைக்கிறாங்க. அப்ப அந்த தேர்தல் அதிகாரி சொன்ன பதில் தான் திடுக்கிட வைக்கக்கூடிய பதில். அவருடைய பெயர் ஜவஹர். அவர் ஜவஹர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு சாத்தியங்கள் இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு, டெக்னிக்கலா வாய்ப்பு இருக்கு. அண்டர்லைன், டெக்னிக்கலா வாய்ப்பு இருக்கு. இது ரொம்ப தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும் தோழர்களே. டெக்னிக்கலா வாய்ப்பு இருக்குன்னா செய்ய முடியும் தானே அர்த்தம். இது நானும் நீங்களும் பேசல, ஒரு சின்ன யூனியன் பகுதியினுடைய யூனியன் பிரதேசத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி சொல்றார் இதுக்கு வாய்ப்பு இருக்கு, it's possible. என்னங்க சரிங்க, அதை எப்படி சரி பண்ண போறீங்க கேள்வி வரும்ல. அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, போற போக்குல இப்ப அங்க ஓட்டு போட்டுட்டு இங்க வந்தாங்கன்னா இங்க ஒரு படிவத்தை அவங்க வாங்குவாங்க, அவங்க ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க, தேர்தல் அதிகாரி கைக்கு அந்த ஃபார்ம் போகும். அந்த விண்ணப்ப படிவம் போன பிறகு தேர்தல் அதிகாரி முடிவெடுப்பார். இது எவ்வளவு பெரிய சீட்டிங், திருட்டுத்தனம் பாருங்க. இது எவ்வளவு பெரிய திருட்டுத்தனங்க. அப்ப லட்சக்கணக்கான வட இந்தியர்களை இங்க ஓட்டு போட வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க என்பதுதான் இதற்குள்ள இருக்கிற அரசியல். நம்ம ஊர்ல மட்டும் ரெண்டு விதமான வட இந்தியர்கள் எண்ணிக்கை சொல்லப்படுகிறது. ஒன்று எண்பது லட்சம், இன்னொன்று ஒன்னேகால் கோடி. இப்போ ஒன்னேகால் கோடி வட இந்தியர்களுக்கு வாக்காளர் உரிமை கொடுக்கப்பட்டால் அவங்க அங்கேயும் ஓட்டு போடலாம். விண்ணப்ப படிவத்தை இங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி நினைச்சா ஏத்துக்கலாம்.
அப்படின்னா அவங்க ரெண்டு ஓட்டு போட்டுற முடியும். அங்க மோடிக்கு ஒரு குத்து, இங்க வந்து மோடி கும்பலுக்கு ஒரு குத்தா? நீ ஒரு இடத்துல ஒரு ஓட்டு போடுறனா கூட சரி போ, இந்தியாவுல எங்க வேணாலும் யார் வேணாலும் போய் குடியிருக்கலாம், வாக்கு போடலாம், நமக்கு அதுக்கு மாற்று கருத்து இல்ல. அதுக்கான மாற்று ஏற்பாட்டை நாம் செய்ய வேண்டும். வட இந்திய தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து அரசியல் படுத்தி அவர்களை சங்கமா இணைக்கணும். எல்லாம் தொழில் பார்க்க தான் வந்திருக்காங்க, இங்க சுகமா வாழ்றதுக்கு வரல. தொழிலாளிகளை பூரா ஒருங்கிணைச்சு நம்ம சங்கம் கட்டணும், அது வேற வேலை. ஆல்ரெடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த சங்கத்தை கட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்கட்டும். இங்கேயும் ஓட்டு போட்டு இங்கேயும் ஓட்டு போட்டு ஒருத்தன் ஓட்டு போட முடிஞ்சா நீ எதுக்காக எஸ்ஐஆர் நடத்துற? எதுக்காக நடத்துற? எதுக்குங்க சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலு? நாலு இடத்துல ஒருத்தன் ஓட்டு போட முடியும்னா நீ உள்ளடி வேலை தானே பாத்துட்டு இருக்கேன்னு அர்த்தம். எதுக்கு வாக்காளர் சிறப்பு பட்டியல் திருத்தம்? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எனக்கு இன்னும் பல கேள்விகள் இருக்கு. ஒரு ஒரு தேர்தல் அதிகாரி எப்படிங்க அதை முடிவு செய்வாரு? தேர்தல் அதிகாரி தன் தன்னிச்சையா முடிவு செய்ய முடியுமா? வட இந்தியருக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு டிக் போட முடியுமா? அப்ப அதுக்கு ஏதாவது வழிகாட்டி நெறிமுறைகள் இருக்கா? விதிகள் இருக்கா? இந்தந்த காரணங்களால இவரை ஏத்துக்கலான்னு அப்படி என்ன விதிமுறைகள் இருக்கா? அதை வெளியிடுங்க. தேர்தல் அதிகாரி மட்டும் ஒரு முடிவு எடுத்துட்டு போக முடியும்னா இது என்ன மாதிரியான அயோக்கியத்தனம் சொல்லுங்க. இப்ப இதுதான் நம்ம கேள்வியா இருக்கு. ஒரு தேர்தல் அதிகாரி, உள்ளூர்ல இருக்கிற ஒரு தேர்தல் அதிகாரி முடிவெடுக்க முடியும்னா ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஊருக்குள்ள முழுசும் ஊருக்குள்ள முழுசும் சங்கிகள் அதிகம். நீங்க ஆட்சியில வேணா ஸ்டாலின் அவர்கள் இருக்கலாம், ஆட்சியில வேணா ஜெயலலிதா இருக்கலாம், எடப்பாடியார் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் எண்பதுகளுக்கு மேல இங்க இருக்கிற நிர்வாகங்களில் நிர்வாகங்களில் அண்டர்லைன் நிர்வாகங்கள்ல பூரா ஆர் எஸ் எஸ் காரன் வந்து உட்கார்ந்துட்டான். பிலிம் இன்ஸ்டிடியூஷன் தொடங்கி, இன்ஸ்டிடியூட்டினோட உயர் பதவி தொடங்கி, மருத்துவமனை, நிக்கிற இடம், போற இடம், சைக்கிள் கடை எல்லாத்துலயும் வந்து உட்கார்ந்துருக்கான் ஆர் எஸ் எஸ் காரன். ஒரு ஊருக்கு அஞ்சு ஆர் எஸ் எஸ் அதிகாரிகள் போதும், அஞ்சு பாஜக அடிமைகள் போதும், பத்து அதிமுக காரன் போதும். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அதிமுகவுமா? யோசிங்க. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எஸ் ஐ ஆர் வரவேற்றுட்டாரு, சிறப்பு திருத்தத்தை வரவேற்றுட்டாரு, நூறு சதவீதம் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப அந்த கூட இருக்கிற கும்பல் என்ன நினைக்கும், இதுல ஏதாவது கோல்மால் பண்ணி எடப்பாடியார முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க நம்போம். எடப்பாடியார் வேணா முட்டாளா இருக்கலாம், எடப்பாடியார் வேணா அரசியல் தெரியாதவரா இருக்கலாம், நம்ம அப்படி இல்ல. பாஜக ஒருபோதும் அடுத்தவனை வளர்த்து விடாது, அடுத்தவனை உறிஞ்சு வளரும். அதுதான் பாஜகவினுடைய அரசியல். ஒருவேளை அங்க இருக்கிற அதிமுகவை தன்னை கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப ஆர் எஸ் எஸ் அதிகாரிகள், ஆர் எஸ் எஸ் ஊழியர்கள், ஆர் எஸ் ஓடு கூட்டு சேர்ந்து நிக்கிற அதிமுகனா ஒரு ஊருக்கு இந்த இருபது பேர் சேர்ந்தாங்கன்னா எத்தனை ஓட்டை காலி பண்ணலாம்? எத்தனை ஓட்டை காலி பண்ணலாம்? அதிகாரி எடுக்கிற முடிவு தானே இறுதி முடிவு.
இந்த பட்டியெல்லாம் வச்சுப்பாங்களாம், உள்ளூர்ல இருக்கிற பூத் ஏஜென்ட் எல்லாம் கூப்பிடுவாங்களாம், அவங்கள வச்சுக்கிட்டு உட்கார்ந்து அப்படியே உட்கார்ந்து திருத்துவாங்களாம். என்ன நடக்குது? அப்ப ஒரு பத்து பேர் இப்படி அயோக்கிய பயலுக சேர்ந்துட்டாங்கன்னா எத்தனை லட்சம் ஓட்டை தமிழ்நாடு முழுதும் காலி பண்ண முடியும் பாருங்க. ஏற்கனவே அண்ணாமலை சொல்லியிருக்காப்ல, ஒரு லட்சம் ஓட்டை காணாங்க எங்க ஊர்லன்னு. ஏற்கனவே அவங்க பெரிய பெண் சித்த பெண்லாம் ஓட்டை காலி பண்ணிருக்கானுங்க, புரியுதுங்களா? ஏற்கனவே கேரளாவுல திருச்சூர்ல உள்ளடி வேலை பார்த்துதான் கோபி, சுரேஷ் கோபி என்கிற நடிகரை ஜெயிக்க வச்சு எம்பி அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க. நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். இங்க முதலமைச்சருடைய தொகுதியிலே உள்ளடி வேலை பார்க்க வந்து மூவாயிரம் ஓட்டம் முப்பதாயிரம் ஓட்டம் உள்ளடி வேலை பார்த்து வச்சிருக்கானுங்க. இப்ப நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணணும். இதுல இன்னொரு பெரிய கூத்து ஒண்ணு நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் படிவத்தை பட்டியலை வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் சரி பண்ண போறாங்களாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுனா இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாக்காளர் பட்டியல். ஏங்க போன வருஷம் ஓட்டு போட்டோமே அந்த வாக்காளர் பட்டியல் வச்சு செய்யுங்க. ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீ இந்த ஊர்ல தான் இருந்தியா? உங்க அப்பா அத்தா இந்த ஊர்ல தான் இருந்தானா? இப்ப என்ன தெரியுமா உள்ளுக்குள்ள இருக்கிற அரசியலு, உன் ஓட்டை பறிக்கிறது மட்டும் கிடையாது, உன் குடியுரிமையை பறிப்பது. ஒரு வேளை இங்க இருக்கிறவங்க யாரோ வெளிநாட்டுல இருந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இங்க வந்தீங்கன்னா நீங்க இந்த ஊர் பழைய ஆளா போயிருப்பீங்க, பழைய ஆளா போயிருப்பீங்க. ஒரு போர்க்காலத்துல எங்கேயோ இருந்து இங்க வந்துட்டாங்க மக்கள் உயிரை காப்பாத்த வந்து இங்க உட்கார்ந்து ஒரு அகதிகள் முகாம்ல எங்கேயோ இருக்கிறாங்க. இவங்களை எல்லாம் களை எடுக்கிறதா இதனுடைய நோக்கம். இஸ்லாமியர்களை ஆவா ஆதாரங்கள் இல்லை என்ற பேர்ல இவங்க தான் முடிவெடுக்க முடியும்னா, கடைசி தேர்தல் அதிகாரியுடைய முடிவு தான் இறுதியானதுன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாலும் திருமானன் சொன்னாலும் கம்யூனிஸ்டுகள் போராடினாலும் அவன் தான் தீர்மானிக்க முடியும்னா உங்க ஓட்டு என்னன்னு யோசிங்க. நாம வேணா அராஜகம் பண்ணி அடிச்சு உடைச்சா தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதான் நிலைமை இன்னைக்கு. தேர்தல் ஆணையத்தின் மீதோ தேர்தல் ஆணையர்கள் மீதோ வழக்கே தொடுக்க முடியாது. நம்ம அதை பேசிட்டோம். தேர்தல் ஆணையர்கள் மீது நீங்க சிவில் வழக்கோ கிரிமினல் வழக்கோ போட முடியாது. அவங்க எல்லாம் தெய்வத்துக்கு சமானமானவர்கள், அப்பாற்பட்டவர்கள். சட்டம் நமக்கு மட்டும்தான். இப்ப புரியுதுங்களா உங்களை? நமக்கு நம்ம எப்படிப்பட்ட சிக்கல்ல இருக்கோன்னு. நம்ம ஓட்டை மட்டும் திருடல, நம்ம குடியுரிமையை திருடி நீ இந்தியனே இல்லைன்னு சொல்ல போறாங்க. யாரு? இந்த ஹைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாக்குள்ள புகுந்த ஒரு ஆரிய பார்ப்பன கூட்டம். ரொம்ப கவனமா இல்லைன்னா முடிச்சிருவாங்க. இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டான் எங்க கேரளால. இன்னைக்கே ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டிருக்காரு பாண்டிச்சேரியில. தமிழ்நாடு தப்பிக்கணும்னா நாம எல்லாரும் களத்துல கவனமா நிக்கணும். மொத்த ஊரையும் திருத்தணும். அதிமுக கரச்சி காரன் கிடைச்சா கூட மண்டையை கழுவி அவனுக்கு உண்மையை உணர்த்தணும் நம்ம. ஏன்னா எடப்பாடி மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்கல்ல, தொண்டைங்க உசுரை கொடுத்து வளர்த்த கட்சி இல்ல. அதிமுக தொண்டர்களுக்கு அறிவு இருக்கும்ல, அவங்களெல்லாம் மண்டையை கழுவி இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கியான்னு பேசணும் நம்ம. எனக்கே ஊர் பக்கம் போய் பத்து நாள் இருக்கணும்னு தான் தோணி இருக்கு. இப்ப இப்படியே விட்டோம்னா ஊர்ல ஓட்டெல்லாம் இல்லாம ஆக்கி விடுவாங்கன்னு. ஏதாவது செய்யணும் தோழர்களே. ரொம்ப சிக்கலான மோசமான ஒரு உள்ளடி அரசியலுக்கு முன்னாடி நம்முடைய குடியுரிமையும் வாக்குரிமையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
அதிகாரத்தை அடிச்சு ஆட போறோமா, இல்ல அடிபணிஞ்சு கை கட்டி நிக்க போறோமா? முடிவு பண்ணுங்க.